வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம பார்த்தோன்னா நம்ம சண்முகத்தை சுட்டது மாயா தான் அப்படின்னு வந்து சிசிடி ஃபுட்டேஜை பார்த்து வந்து மண்டபத்தில் உள்ளதை வச்சு கண்டுபிடிச்சிடாங்க. நம்ம மயில் வாகனமும் கார்த்தியும் அவங்க அந்த எவிடன்ஸை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வந்து மாயாவை வசமாக வந்து சிக்க வச்சு கூட்டி கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் இவங்க தான் சண்முகத்தை சுட்டது, அதற்கான வீடியோ எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து காட்டி நம்ம பரமேஸ்வரி பாட்டியை வெளியே வந்து கொண்டு வந்துடுறாங்க. அதோட அவங்களை வந்து நம்ம கார்த்தி யோசிக்கிறாங்க, இதில் ஏதோ ஒரு தில்லு முள்ளு நடந்திருக்கு, இந்த மாயாவோட டார்கெட்டு ரேவதி தான், அப்படி இருக்க நேரம் இவ சண்முகத்தை சுட வாய்ப்பே இல்லை, இதில் என்னவோ நடந்திருக்கு, அதில் என்ன மர்மம் தான் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கண்டுபிடிச்சி சிவதாண்டி தான் ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் காரணம், சண்முகத்துக்கு உயிரை எடுத்தது வந்து சிவதாண்டியும் முத்துவேலும் தான் அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலில் உள்ள அந்த கேமராவில் உள்ள ஃபுட்டேஜை வச்சு கண்டுபிடிச்சி வெளுத்து வாங்குறாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா நம்ம மாயாவை வந்து வசமாக வந்து சிக்க வைக்க மகேஷ் வந்து கிடச்சிட்டான் அப்படின்னு வந்து ஒரு நர்ஸு மூலமாக வந்து பேச வைக்கிறாங்க மாயா நம்பருக்கு. மாயாவும் அப்படியா மகேஷ் இருக்கானா, நான் இப்போவே நீங்கள் சொன்ன இடத்துக்கு வந்துடுறேன், உங்களுக்கு எவ்வளோ ரூபா வேணும் அப்படின்னு வந்து பத்தாயிரம் ரூபா பணம் வேணும் மேடம் அப்படின்னு வந்து சொன்ன உடனே அதையும் எடுத்துக்கிட்டு நம்ம மாயா மகேஷை வந்து பிடிச்சிடலாம், மகேஷ் கூட சேர்ந்து வாழ்ந்துடலாம் அப்படின்னு வந்து அவசரமாக ஓடி வராங்க. அங்கே தான் நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் வலையை விரித்து காத்துட்டு இருந்து மடக்கி பிடிக்கிறாங்க மாயாவை. என்ன மகேஷ்னு சொன்னோடனே வெள்ளை பிங்காணி ஓடி வந்துட்ட அப்படின்னு வந்து நம்ம மயில் வாகனம் வந்து கேட்குறாங்க. நாங்கள் தான் இங்கே வந்து உன்னை சிக்க வைக்கிறதுக்கு செய்தோம், நீ எப்படி அந்த சண்முகத்தை பத்தா போட்டு வந்து ஏமாற்றி மண்டபத்தில் வச்சு துப்பாக்கி வச்சு சுட்டது, இப்போ அவர் உயிரோடு இல்லை, அப்போ அந்த கொலை செய்தது நீ தானே, நீ தான் வந்து போலீஸில் வந்து கம்பி எண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட உங்களுக்கு அந்த விஷயம் எல்லாம் எப்படி தெரிஞ்சிச்சு, நான் தான் பர்தா போட்டுட்டு வந்தேனே, அதுக்கு பிறகு எப்படி தெரிஞ்சு அப்படின்னு வந்து கேட்க நேரம் இப்போவே வந்து நீ தான் செய்தன்னு உள்ள எவிடன்ஸை உன் வாயிலிருந்தே சொல்ல வச்சுருக்கோம் அப்படின்னு வந்து மறைச்சி வச்சுருந்த செல்ஃபோனை ரெக்கார்டை போட்டு வச்சுருந்ததை எடுத்துக்கொண்டு காட்டுறாங்க நம்ம மயில் வாகனம். என்னடா இப்படி ஆவிட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க நம்ம மாயா. வேற வழியே இல்லை வெள்ளை பிங்கா, இப்போ நீ வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்பி எண்ணக்கூடிய காலம் வந்துடுச்சு வா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூட்டி கொண்டு போகிறாங்க. ஆனால் நம்ம ராஜாவுக்கு மனசுக்குள்ளே இதில் ஏதோ தில்லு முள்ளு வந் நடந்திருக்கு. இந்த மாயாவோட டார்கெட்டு ரேவதி தான். ரேவதியை ஏற்கனவே இவ ரெண்டு வாட்டி கொலை பண்ண பார்த்தா அதில் என்ன காப்பாற்றிட்டோம். இப்போவும் நம்ம ரேவதிக்கு அதிர்ஷ்டம் இருந்திருக்கு, அதனால வந்து தப்பிட்டா.
அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதோட இதில் ஏதோ ஒன்று இருக்குது, அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. போலீஸில் வந்து எவிடன்ஸ் எல்லாம் காட்டி நம்ம மாயா தான் இதுக்கு காரணம் அப்படின்னு வந்து மாயாவை உள்ளுக்க தள்ளிறாங்க. அதோட பரமேஸ்வரி பாட்டியை வெளியே நம்ம ராஜா வந்து கூட்டிகிட்டு வர்றாங்க. நம்ம ராஜா ராஜா வந்து கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. இந்த பாருங்க மாப்பிள்ளை, நான் எங்கள் அம்மா வந்து வெளியே வந்தாச்சா அப்படின்னு வந்து இந்த இடத்துல கேட்காங்க. ஆமாம் மாமா, நான் வந்து வெளியே எடுத்துட்டேன். நம்ம அந்த எல்லா மண்டபத்தில் நடந்த எல்லா விஷயமும் சண்முக சாவுக்கு காரணம் அந்த மாயா தான். அவள் தான் துப்பாக்கி எடுத்து வச்சு சுட்டிருக்கா சண்முகத்தை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறேன்றது. ஆமாம், அவளோட டார்கெட்டு நம்ம ரேவதியை குறி வைக்கிறது தான், அதில் வந்து சண்முகம் வந்து சிக்கிட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன இவ ரேவதிக்கா வச்சா இவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம ரேவதிக்கும் வந்து தெரிய வருது இதெல்லாம் மாயா தான் பண்ணுனது அப்படின்னு வந்து தெரிஞ்ச உடனே அரண்டு போய் நிற்கிறாங்க. சரி, ஹாஸ்பிட்டலில் வச்சு ஒரு எவிடன்ஸ் வந்து கிடைக்குமான்னு பார்க்கலாம். ஹாஸ்பிட்டலில் வந்து உயிருக்கு போராடிட்டு இருந்த சண்முகம் எப்படி இறந்தாரு அப்படின்னு வந்து பார்க்கணும். அவர் நார்மலாக இறந்தாரா இல்லை வேற யாரும் அதில் மிங்கிலாகி வந்து அவரை சாகடிச்சாங்களா, எதையாவது வந்து பார்க்கணும் அப்படின்னு வந்து நம்ம ராஜாவும் மயில் வாகனமும் அடுத்ததாக ஹாஸ்பிட்டலில் உள்ள ஃபுட்டேஜை பார்க்குறாங்க. அப்போ தான் அங்கே சிவனாண்டியும் முத்துவேலும் வந்து அந்த ஆக்சிஜனை சிலிண்டரை வந்து பிடுங்கி விட்டு உயிரை வந்து சண்முகத்துக்கு உயிரை எடுத்தது அப்படியே வந்து வெட்ட வெளிச்சமாக தெரியுது. அப்போது இதில் சிவனாண்டிக்கும் முத்துவேலுக்கும் இருக்குது காரணம் இருக்குது. அவங்க தான் இந்த உண்மையை சண்முகம் சொல்லிடக்கூடாது அப்படின்னு வந்து அதுக்கு முன்னாடி இந்த சிலிண்டரை பூச்சி விட்டது அப்படின்னு வந்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிறாங்க. அதோட நம்ம சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து இந்த வீடியோ எவிடன்ஸையும் காட்டுறாங்க, போலீஸுக்கும் கொண்டு போகிறாங்க. இந்த சிவனாண்டியை சும்மா விடக்கூடாது, வெளுத்து கட்டின உண்மை வெளியே வந்துடும் அப்படின்னு உள்ள பயத்தில் அவர் வந்து சண்முகத்தை கொன்னுட்டாரு. ஆனால் இந்த விஷயத்த சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு வந்து நம்ம ராஜா வந்து கங்கணம் கட்டிட்டு நிற்கிறாங்கங்க.